Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ சுத்தம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு வாழைப்பூ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கு இல்லையா, அந்த மடல் வந்து பிச்சுக்குங்க. அப்புறம் பூ வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி பாருங்கள். இப்படி ரெண்டு பக்கமும் திருப்பிமா ஃபஸ்ட்டு எது மேலே இருக்குதோ அதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வரணும். மேலே இருக்கிறது நீங்கள் கட் பண்ணாமல் கீழே இருக்கிறது கட் பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இது மாதிரி மேலே ஃபஸ்ட்டு எது உங்களுக்கு ஈஸியாக வருதோ அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ எல்லாவோட இதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி அரிசி தண்ணி எடுத்துருக்கேன். நம்ம இந்த மாதிரி பூவை கட் பண்ணிட்டு அரிசி தண்ணியில் போட்டால் கருப்பாகாது. அதனால் எடுத்து வச்சு நீங்கள் எடுத்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நரம்பு இருக்குது இல்லையா, அந்த நரம்பையும் கண்ணாடி மாதிரி அழகாக இருக்கும் பார்க்க, ஆனால் நம்மளுக்கு அது தேவையில்லை, அதையும் ரிமூவ் பண்ணணும். பாருங்கள், கரெக்டாக அந்த நரம்பை வந்து பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த இதெல்லாம் நம்மளுக்கு அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற அந்த இதெல்லாம் நம்மளுக்கு வந்துடும். ஒவ்வொரு பூவாக எடுத்து அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. நல்லா கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி நரம்பையும் அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கிறது மட்டும் ரிமூவ் பண்ணி எல்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே ரிமூவ் பண்ணி நான் இப்போ வச்சிருந்த அரிசி தண்ணியில் போட்டுட்டேன். இது மாதிரி போட்டு வச்சிங்கன்னா கருகாமல் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.